ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பொதுவாக பண்டிகைகள் எதுக்காக கொண்டாடுறோம்? பண்டிகைகள் நம்மளுடைய ஒரு சந்தோஷத்தோட வெளிப்பாடு. பிளஸ் ஒரு பண்டிகை கொண்டாடும் போது நம்மளுடைய குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேரும் பொழுது அங்க பாசம் பகிரப்படுது, அன்பு கூடுது அப்படிங்கிறதுக்காக அது கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வுகள். இந்த பண்டிகைகள் கொண்டாடுறது நல்ல விஷயங்கள் தான், அதை வந்து மறுக்க முடியாத ஒரு விஷயம். அது இந்து பண்டிகையா இருக்கலாம், கிறிஸ்துவ பண்டிகையா இருக்கலாம், முஸ்லிம் பண்டிகை, எந்த பண்டிகை வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த பண்டிகையை வைத்து யாராவது ஒருத்தவங்க அரசியல் பண்றாங்க அப்படின்னா அவங்களதான் முதல்ல நம்ம வந்து களை எறிய வேண்டும். அப்படிப்பட்ட ஆளை வந்து நம்ம பக்கத்துல வச்சிருக்கவே கூடாது. அதாவது நம்ம ஒரு கூட்டு முயற்சியோட ஒரு என்ன சொல்றதுன்னா, எல்லா மதங்களும் ஒன்றிணைந்து ஜாலியா சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஒரு நாட்டுல நான் வந்து இந்து, நான் வந்து கிறிஸ்டின், நான் வந்து ஒரு முஸ்லீம், நான் இப்படிதான் இருப்பேன், இதுதான் எங்களுக்கு வசதி இப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்கள வந்து தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். இதுல முக்கியமா நம்மளுக்கு ரோல் மாடலா இருக்கக்கூடிய அரசாங்கமே, அரசே வந்து ஒரு சில நேரங்கள்ல வந்து இந்த பாகுபாடு எடுக்கிறது அப்படிங்கிறது ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். ஸோ அப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை நம்ம வேரோட அழிச்சிடணும். நம்மளுக்கு தேவை எல்லாமே சமுதாயமும் ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு இருக்கணும். அப்படி இருந்தா தான் நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு பண்டிகை, இன்னைக்கு நான் ஒரு விநாயகர் சதுர்த்தி காலைல போகும்போது ஒரு முஸ்லீம் அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு விநாயகர் சிலையை வந்து அழகா என்ன பண்றாங்கன்னா களிமண்ல வந்து ரெடி பண்ணி அவங்க சேல்ஸ் பண்றாங்க, சேல்ஸ் பண்ணி விற்கிறாங்க. ஒருத்தவங்க பூ கட்டுறாங்க, இஸ்லாமியர் சகோதரி ஒருத்தவங்க சென்ற, இதெல்லாம் பார்க்கும்போது இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வருது. அதாவது இதெல்லாம் மதங்களை தாண்டி அவங்களுடைய வருமானத்துக்கு எது வேணா, சாமி என்னங்க சாமி, சாமிங்கிறது நம்மளுடைய மனசு தாங்க சாமி, வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து இதை முதல்ல உணருங்க. நம்ம வந்து சமுதாய நல்லிணக்கத்தோட வாழ கத்துக்குவோம். எல்லாருமே சமத்துவம் சகோதரத்துவம் அப்படிங்கிறதோட ஜாலியா சந்தோஷமா இருந்துட்டு போவோம். இதுல தயவு செஞ்சு இனம், மொழி இதெல்லாம் இருந்தாலும் மதத்தை கொண்டு வந்து இதுல வந்து கலந்துராதீங்க. அது தயவு செஞ்சு வேண்டாம். மதத்தை கொண்டு வந்து இங்க வந்து கலர் சாயம் பூச வேண்டாம் யாருக்கும். ஸோ இதுதான் இன்றைய என்னுடைய விஷயங்கள் ஷேர் பண்றேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.